ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இனிய விடியல் நிகழ்ச்சிதனின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் 27/12/2023 மார்கழி மாதத்தினுடைய 11ஆம் நாள் புதன்கிழமை. இன்றைய தினம் முழுக்கவும் பார்த்தீர்கள் என்று சொன்னால் திருவாதிரை நட்சத்திரம் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைய இருக்கின்றது. இன்றைய தினம் சந்திராஷ்டம அமைப்புதனை எதிர்கொள்கின்ற ராசி நேயர்கள் விருச்சக ராசி நேயர்கள். அதில் குறிப்பிட்டு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அனுஷ நட்சத்திரத்தினுடைய 3, 4ஆம் பாதம் மற்றும் கேட்டை நட்சத்திரத்தினுடைய முதல் பாதம். இந்த நண்பர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம நாளாக அமையப்பெறுகின்றது. இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் நலம் பெறும் நட்சத்திரக்காரர்கள் என்று பார்த்தால் மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் ஒரு ஏற்றம் மிகுந்த நல்ல நாளாக அமைய இருக்கின்றது. அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் கவனமாய் இருக்க வேண்டிய ராசி நேயர்கள் விருச்சகம் மற்றும் மகர ராசி நேயர்கள். இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் இன்றைய நாள் ஆருத்ரா தரிசனம். ஆக சிவ வழிபாடு செய்வதற்கும் சிவ தியானம் செய்வதற்கும் இந்த நாள் மிக மிக சிறப்பான நாள். சிவ வழிபாடு சைவ சமயத்தவர்கள் கொண்டாடக்கூடிய அற்புத தினம் இந்த தினம். ஆக எல்லோரும் இறைவன் அடி தொழுது இன்றைய இறைநிலையை அடைய எல்லாம் வல்ல இறைவன் மகப்பேறு மஞ்சுநாதீஸ்வரனை நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். நம்ம தொடர்ந்து 27 நட்சத்திர நண்பர்களுக்குமான பலாபலன்கள் எவ்வாறு அமைகின்றது என்பதனை தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். மேஷம். மேச ராசிதனை சார்ந்த அசுவினி நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் தொலைதூர பயணங்கள், வெளியூர் வாசம், ஏதாவது நீண்ட நாளாக பிளான் பண்ணிக்கிட்டு இருந்த இடத்துக்கு ஒரு டூர் கிளம்பி போகிறது, அல்லது நீண்ட நாட்களாக சந்திக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு நபரை போய் புதிய நபரை சந்திப்பது அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளுக்கு மிக மிக சிறப்பான நாள். பூர்வீகத்தை விட்டுட்டு ஏற்கனவே வெளியூர், வெளிமாநிலம், அந்த மாதிரி வெளிநாடுன்னு இருப்பீங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் அந்த இடங்களில் ஓரளவுக்கு நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய நாள். ஆக மொத்தத்தில் பூர்வீகத்தை விட வெளியிடங்களுக்கும் வெளியிட பயணங்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாய் அமைகின்றது. பரணி. பரணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்கணுங்க. இன்னைக்கு சின்ன சின்னதான மருத்துவ செலவுகளை ஏற்படுத்துறது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைவதனால் உடல் நிலையில் மட்டும் கொஞ்சம் கவனிச்சிருந்துக்கிடணும். அதே போல் இன்றைக்கி அளவுக்கு அதிகமான செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது மாதிரியான சில சூழ்நிலைகளுக்கு பரணி நட்சத்திரக்காரர்கள் ஆட்பட வேண்டியிருக்கும். ஆக கூடுமானம் வரையிலும் தேவையில்லாத ஆடம்பரமான செலவுகளை தவிர்ப்பது உங்களுக்கு நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். அதேபோல் பூர்வீகத்தை விட்டுட்டு வெளியில் இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி விரயங்கள் சற்று குறைந்த வண்ணம் காணப்படும். பூர்வீகத்திலேயே தொழில் பண்ணுறவங்க, பூர்வீகத்திலேயே வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இந்த நாள் சற்றே வருமானத்தை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய தினம். இன்றைய தினம் குடும்ப பொருளாதாரத்தை நீங்கள் முன்னின்று கையாளாமல் இருப்பது நல்ல மேன்மை தரும்.
கிருத்திகை, மேஷம் மற்றும் ரிஷபம் தனை சார்ந்த கிருத்திகை நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் இனிய நாளாய் அமைய இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் தொட்ட காரியம் அனைத்திலும் நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். வெளியூர் பயணங்கள் செய்ய மிக மேன்மையான நாளாக அமைகின்றது. தொழில் வியாபார நிமித்தமாக இது நாள் வரையிலும் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் விலகக்கூடிய ஒரு அற்புதமான தினம்ங்க இன்றைய தினம். அது மட்டும் இல்லாமல் கையில் ஒரு நல்ல பணப்புழக்கம் காணக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த தினமாய் அமைகின்றது. குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்வுகளெல்லாம் நிச்சயிக்கப்படுகின்ற ஆகச்சிறந்த நாள் இந்த நாள். அது மட்டும் இல்லாமல் ரோகிணி நட்சத்திர நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் வருமானம் ஓரளவு வருங்க. ஆனால் அதனை முழுமையாக சேமிக்க முடியாதது மாதிரி ஏதேனும் ஒரு உடன் செலவுகளையும் இழுத்து வருகின்ற நாள் ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த நாள். ஆக ரோகிணி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு குடும்பத்தினுடைய பொருளாதாரத்தை நீங்கள் முன்னின்னு நடத்தக்கூடாது. இன்னைக்கு எல்லாமே நல்லா கிடைக்கும், ஆனால் ஒரு மன நிறைவு இல்லாதது மாதிரி இன்னும் கொஞ்சம் அப்படி இருந்திருக்கலாமே, இன்னும் கொஞ்சம் இப்படி இருந்திருக்கலாமே அப்படின்னு ஒரு மன நிறைவு குன்றிய நாளாக இந்த நாள் ரோகிணி நட்சத்திரத்து நண்பர்களுக்கு அமைய இருக்கின்றது. மிருகசீரிடம், ரிஷபம் மற்றும் மிதுனத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த நாள் தொழில் பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல ஏற்றம், வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்கான ஒரு அமைப்பு, உத்தியோக மாற்றங்களை எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு அந்த உத்தியோக மாற்றங்கள் கிடைக்கின்ற ஒரு அற்புதமான அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் ஒன்றுக்கு மேற்பட்ட பல தொழில்களை செய்பவர்களுக்கு தொழில் விருத்தியையும் ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைகின்றது. திருவாதிரை நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்தமட்டிலும் உத்தியோகத்தில் கொஞ்சம் அழுத்தம் அதிகரிக்கக்கூடிய நாள். மன அழுத்தத்தினால் உத்தியோகத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளையோ தொழில் சார்ந்த அமைப்புகளில் கொஞ்சம் பின்னடைவுகளையோ எதிர்கொள்வது மாதிரியான தினம் இன்றைய தினம். ஆக கூடுமான வரையிலும் உடல் நிலையிலும் சற்று கவனித்திருந்து கொள்ளுங்கள். அதே போல உத்தியோக அமைப்புகளிலும் சற்று நிதானித்து செயல்பட்டு கொள்ளுங்கள். இல்லைன்னா இன்னைக்கு தொழிலில் போயிட்டு அளவுக்கு அதிகமாக முதலீடு போடுறது, தேவையில்லாமல் உயர் அதிகாரி உடன் வேலை செய்பவர்களோடு பிரச்சனையை ஏற்படுத்திக்கிறது, உங்கள் கூட வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, உங்களை பற்றி உயர் அதிகாரிகிட்ட போட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதனால் உடன் வேலை செய்கின்ற அந்த கொல்லிக்ஸ்ன்னு சொல்லக்கூடியவர்களிடம் சற்று கொஞ்சம் பாதுகாப்பாக இன்றைய தினம் இருந்து கொள்ள வேண்டியது மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத திருவாதிரை நட்சத்திரத்து நண்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். புனர்பூசம், மிதுனம் மற்றும் கடகம் தனை சார்ந்தவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். சற்று வெளியிடங்களில் வேலை வாய்ப்புகளை தேடினீங்கன்னா கொஞ்சம் குயிக்காக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வெளியூர் வேலை வாய்ப்புகள், வெளிநாடு வேலை வாய்ப்புகளுக்காக முயற்சித்து கொண்டிருந்தவர்கள், ஏற்கனவே வெளிநாட்டில் போய் உட்காந்துக்கிட்டு இருக்க சரியான வேலை கிடைக்கல அல்லது சரியான வேலைக்கு என்னால் மாற்றம் அடைய முடியலை அப்படிங்கிறவங்களுக்கு இன்றைய நாள் உத்தியோக மாற்றங்களுக்கு நல்ல மேன்மை மிகுந்த நாளாக அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகம் தொழில் செய்கின்ற இடங்களில் உங்களுடைய பெயர் புகழ் நல்ல விரிவாக்கம் பெறுகின்ற அற்புதமான நாளாகவும் நீங்கள் வெளியில் தெரியக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் அமையப்பெறுகின்றது.
கடகம். கடகத்தை சார்ந்த பூச நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாளினை பொறுத்த மட்டிலும் நல்ல ஏற்றங்களை காணக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த தினமாக இந்த தினம் அமைய இருக்கின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாதுங்க. தொட்டதெல்லாம் நன்முறையில் முன்னேற்றம் அடையும். உத்தியோகத்தில் டிரான்ஸ்ஃபர்ஸ் எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய நாள். வெளியூரில் இருக்கிற பசங்களுக்கு உள்ளூரில் இருக்கிற அப்பாவிடமிருந்து நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைய இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் நீண்ட நாட்களாக ஏதாவது ஒரு மானியம், ஏதாவது ஒரு உதவி அரசாங்க வழியிலிருந்து எதிர்பார்த்து கொண்டிருந்தீர்கள் என்றால் அந்த மாதிரியான சில விஷயங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமாக கிடைக்கின்ற அற்புதமான தினம் இன்றைய தினம். ஆயில்யம். ஆயில்ய நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் உயர்கல்வியில் கொஞ்சம் டல் அடிக்கக்கூடிய தினம் நண்பர்களே. ஆக கல்வியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சோம்பலோ மந்த தேக்க நிலையோ ஏற்படுறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். அதை உணர்ந்து கொண்டு கொஞ்சம் நிதானித்து படிப்பில் கொஞ்சம் கவனம் கூடுதலாக செலுத்த வேண்டியது அவசியமான ஒன்று. தகப்பனாரோடு சின்ன கருத்து முரண்பாடுகளை இந்த நாள் ஏற்படுத்தும், அல்லது தகப்பனாரின் உடல் நிலையில் சற்று தொந்தரவுகளை ஏற்படுத்தும். சற்றே கவனித்திருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. சிம்மம். சிம்ம ராசிதனை சார்ந்த மகம் நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய நாள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் வெளியூர் வாசம் செய்வதற்கு மிக மிக சிறப்பான நாள். திடீர் எதிர்பாராத சின்ன சின்ன உதவிகள் அல்லது திடீர் எதிர்பாராத சின்ன சின்ன பண வரவுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆகச்சிறந்த தினமாக மக நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் மறைமுக வருமானங்கள், வெளியில் சொல்ல முடியாத சில நன்மைகள் உங்களுக்கு இன்றைய தினம் நடைபெறும் வாய்ப்பதிகம். பயன்படுத்திங்க, வெளியில் சொல்லாதீங்க, சரிங்களா? பூரம். பூர நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் உடல் நிலையில் சற்று கவனம் தேவை. குழந்தைகளின் பழக்க வழக்கங்களில் தடுமாற்றம் ஏற்படும். தேவையில்லாத சகவாசங்களால் அவப்பெயர் ஏற்படும் அபாயம் இன்றைய தினம் உண்டு. ஆகையினால் இன்றைய தினத்தில் குழந்தைகளின் மீது சற்று கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம். உத்திர நட்சத்திரம் சிம்மம் மற்றும் கன்னி ராசிதனை சார்ந்தவர்களுக்கு இந்த நாள் சற்றே யோகம் மிகுந்த நாளாய் அமைகின்றது. வெளியூர் வருமானத்தை வீட்டுக்கு கொண்டு வருகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. தொழில் செய்பவர்களுக்கு வாடிக்கையாளர் விருத்தி வரக்கூடிய நாள். மக்கள் செல்வாக்கும் மக்களிடம் நல்ல பிரதிநிதித்துவமும் பெறுகின்றவர்கள் சமூகத்தில் முக்கிய அந்தஸ்தில் இருக்கிறவங்க இன்றைய தினம். ஆக முக்கிய அந்தஸ்தில் உள்ளவர்கள், சமூக நலவாதிகள், அரசியல்வாதிகள் இவர்களுக்கெல்லாம் நல்ல புகழ் கிடைக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய நாள் அமையப்பெறுகின்றது. ஹஸ்தம். ஹஸ்த நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய நாள் திருமண அமைப்புகள்னு வருகின்ற பொழுது குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் குளறுபடிகளையும் குழப்பங்களையும் ஏற்படுத்துறது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைவதனால் கூடுமானம் வரையிலும் தேவையில்லா மனக்குழப்பங்கள் ஏற்படுகின்ற பொழுது அதனை தவிர்த்து கொள்ள வேண்டியது அவசியமானது. அது அப்படி ஆயிருமோ இது இப்படி ஆயிருமோன்னு போட்டு மண்டையை பிச்சுக்கிட்டு குழப்பிக்கிட்டு இருக்கிற வேண்டிய அவசியம் கிடையாது நண்பர்களே. இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் எல்லாம் பார்த்துக்குவோம் அப்படின்னு போயிடணும். இல்லைனா நீங்கள் குடும்ப வாழ்க்கையில் ரொம்ப கவனம் செலுத்திங்கன்னா பொண்டாட்டி புள்ளியோட சண்டை வந்துடும். தேவையில்லாத தொழில் செய்கின்ற இடங்களில் வாடிக்கையாளர்களோட சண்டை வரும். அதாவது எதிரே இருப்பவர்களை இன்றைய தினம் நீங்கள் வந்து அழுத்தம் செய்ய பார்ப்பீர்கள், அதனால் பிரச்சனை வந்துடும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிற மனப்பான்மையோடு செல்வது மேன்மை. சித்திரை கன்னி மற்றும் துலாம்தனை சார்ந்த சித்திரை நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாளினை பொறுத்த மட்டிலும் வருமானம் சிறப்புற அமைகின்ற நாளாகவும், வாழ்க்கை துணையின் வழியில் சில லாபங்கள் கிடைக்கின்ற நாளாகவும், கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள்ளாய் வருகின்ற நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. சுவாதி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினத்தில் ஒரு சொல்கிற அளவுக்கு ஒரு பெரிய யோக நாள் அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது. ஏதாவது சின்ன சின்ன பொருளாதார நெருக்கடிகளோ உடல்நிலையில் சின்ன சின்ன தொந்தரவுகளோ ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இன்றைய தினம் அநேகம் உண்டு. அதனால் ஹெல்த்து அண்டு எக்கனாமிக்கல், இந்த பொருளாதாரத்திலும் உடல் நிலையிலும் சற்று கவனமாக செயல்பட வேண்டியது இன்றைய தினம் அவசியமானது. நீங்கள் ஒரு முதலாளியாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்கிட்ட இன்றைய தினம் கொஞ்சம் கரிசனமாக நடந்துக்கணுங்க. நீங்கள் பாட்டு தாம் தூம்னு கொஞ்சம் உடம்பு முடியலைங்க, ஒரு 1 hour permission வேணும், செஞ்சுட்டு தான் போகிறோம் அப்படின்னா நாளைக்கு வேலையை விட்டு நின்றுவான். அப்புறம் உங்களுக்கு தான் தொழில் பாதிக்கும். பார்த்து இருந்துக்கிறது மிக மிக அவசியமானது. சரிங்களா? விசாகம் துலாம் மற்றும் விருச்சகம் தனை சார்ந்த விசாக நட்சத்திரத்து நண்பர்களுக்கு உத்தியோகம் மேன்மை பெறுகின்ற நாள், புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள், தொழில் நிமித்தமாக இருந்து வந்த பின்னடைவான சில விஷயங்கள் கட்டுக்குள் வருகின்ற ஆகச்சிறந்த நாள். அது மட்டும் இல்லாமல் கடன் தொந்தரவுகளில் இருந்து பொருளாதார நெருக்கடிகள் வரை அனைத்திலிருந்தும் நீங்கள் வெளியே வருவதற்கான ஒரு நல்ல பலம் கிடைக்கக்கூடிய ஆகச்சிறந்த தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைகின்றது. அனுஷம் விருச்சகத்தை சார்ந்த அனுச நட்சத்திரத்து நண்பர்களுக்கு நல்ல ஏற்றம் மிகுந்த நாள். மனம் இன்றைய தினம் மிகவும் புத்துணர்ச்சியாக இருக்கும். இதை செய்யலாம் அதை செய்யலாம்னு எதிர்காலத்தை குறித்து ஒரு நல்ல கனவுகளையும் திட்டங்களை தீட்டுவதிலும் இன்றைய நாளில் நீங்கள் மும்முரமாக செயல்படுவீர்கள். உங்கள் குழந்தைகளின் வளர்ச்சி கண்டு நல்ல மேன்மையுறுகின்ற ஆகச்சிறந்த தினமாக இந்த தினம் அமைகின்றது. காதல் கூட வெற்றி பெறும். சரிங்களா? கேட்டை நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் மனதில் தேவையில்லாத குழப்பங்களும் வக்கிர எண்ணங்களும் தொடர்ந்து உருவருகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் குழந்தைகளின் வளர்ச்சியில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படும். குழந்தைகளின் உடல்நிலையிலையும் கொஞ்சம் கவனிச்சு இருந்துக்கிட வேண்டியது மிக அவசியமான ஒன்று. இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் நட்பு வட்டாரங்களோடு காரசார விவாதமோ அல்லது சின்ன வாய் தகராறுகளோ ஏற்படும். நிதானித்து செல்வது மிக அவசியம். தனுசு ராசியை சார்ந்த மூல நட்சத்திரத்து நண்பர்களுக்கு பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் பொருட்சேர்க்கைக்கான தினமாக இந்த தினம் அமைகின்றது. உங்களை நீங்களே அழகுபடுத்திக் கொள்வதில் அதிக கவனம் செலுத்தக்கூடிய தினமாக இந்த தினம் அமைகின்றது. அளவுக்கு அதிகமான முதலீடுகளை செய்து ஓரளவு வருமானத்தை பெறுகின்ற நல்ல நாள் இந்த நாள்.
பூராடம். பூராடம் நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த முடியலும் அன்பு நண்பர்களே, படிக்கிற சொன்ன பசங்களை படிக்கிறதை விட்டுட்டு மற்ற எல்லா வேலையும் இன்றைக்கி பார்ப்பாங்க பூராட நட்சத்திர பசங்க. ஆக கூடுமான வரையிலும் பூராட நட்சத்திரத்தில் வீட்டில் பையன் இருக்காங்கன்னு நறுக்குன்னு கொட்டி உட்கார வச்சு படிக்க வச்சிடணும். இல்லையா படிக்கிறேன்னு சொல்லிட்டு எதையாச்சும் ஒன்று பார்த்துக்கிட்டு இருப்பா அப்படி, இல்லைடா எதையாவது ஒன்று விளையாடிக்கிட்டு இருப்பா அப்படி. அந்த மாதிரி இன்றைய தினம் படிப்பில் கவனம் சிதறுகின்ற நாள். உடல் நிலையில் மந்தத்தன்மை வயதானவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் ஏற்படுகின்ற நாள். ஆக ஹெல்த்லையும் இந்த எஜுகேஷன் சொல்லக்கூடிய படிப்பு அமைப்புகளிலும் இன்றைய தினம் பூராட நட்சத்திரத்து நண்பர்கள் சற்று நிதானமாக இருக்க வேண்டியது அவசியம். தேவையில்லாத அளவுக்கு அதிகமான பெரும் முதலீடுகளை உள்ள போடுறதையும் இன்னைக்கு தவிர்த்துக்க வேண்டியது மிக அவசியமானது. சரிங்களா? உத்திராடம். தனுசு மற்றும் மகரத்தை சார்ந்த உத்திராட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு புதிய பெரிய மனிதர்களின் தொடர்புகள் உதவிகள் கிடைக்கும். இன்றைய தினம் புதுசு புதுசாக சில கான்டாக்ட்ஸ் கிடைக்கும். அதனால் உங்களுடைய தொழில் விருத்தி பிராப்தி பெறுவதற்கான அமைப்பு இன்றைய தினம் உண்டு. இன்றைய தினம் எந்த புதிய தகவல் வந்தாலும் எந்த முயற்சியில் நீங்கள் ஈடுபட்டாலும் அது மேக்சிமம் உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும். பயன்படுத்திக்கிடுங்க. சரிங்களா? திருவோணம். மகரத்தை சார்ந்த திருவோண நட்சத்திரத்து நண்பர்கள் தனை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் வீண் அலைச்சல்களையும், எப்படிங்க, வீண் அலைச்சல்களையும் தேவையில்லாத அலைக்கழிப்புகளையும் ஏற்படுத்துகின்ற நாள். தொழிலில் பெரிய முதலீடு போட்டீங்கன்னா இன்னைக்கு சற்றே பொருளாதார நெருக்கடியை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாக்கப்படுவீர்கள். சற்றேறக்குறைய நிதானத்தன்மையை மேற்கொள்ள வேண்டியது மிக அவசியமான ஒன்று. அதிக விரயச் செலவுகளை இந்த நாள் ஏற்படுத்தும், பார்த்துருந்துக்குங்க. சகோதர உறவுகளோடு கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அவிட்டம். மகரம் மற்றும் கும்பம் தனை சார்ந்த அவிட்ட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு புதிய முயற்சிகளால் சில வருவாய்களை பெறக்கூடிய நாள். அவ்வப்போது நல்ல பண புழக்கம் கையில் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமைய இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் சில நல்ல மகிழ்ச்சியான சூழல்கள் ஏற்படக்கூடிய ஆக சிறந்த தினம். முயற்சிகளில் இருந்து வந்த தடைகளெல்லாம் விலகக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையப்பெறுகின்றது. சதயம். சதய நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் வீண் பேச்சால் தேவையில்லாத விவகாரங்களில் சிக்கக்கூடிய நாள் இந்த நாள். ஆக எதை செய்வதாக இருந்தாலும் ஒன்றுக்கு இரண்டு முறை நிதானித்து செய்ய வேண்டும், நிதானித்து பேச வேண்டும். நீங்கள் பாட்டு தாம் தூம்னு எதையாச்சும் ஒன்று பேசிட்டீங்கன்னா பிரச்சனைக்குள்ளே சிக்கிடுவீங்க. வாக்கு கொடுப்பது, கொடுக்கல் வாங்கல், பணம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம், இந்த நான்கிலும் நிதானத்தன்மை இன்றைய தினம் அவசியம், பார்த்து கொள்ள வேண்டும். இல்லைன்னா அது தேவையில்லாத கருத்து வேறுபாடு, அவசரப்பட்டு பேசிட்டு ஏதாவது பிரச்சனைக்குள்ளே சிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம், பார்த்துருந்துக்கிடுங்க. புரட்டாதி. கும்பம் மற்றும் மீனம் தனை சார்ந்தவர்களுக்கு இந்த நாள் ஓரளவு நல்ல முன்னேற்றத்தையும் நகர்வையும் வழங்கக்கூடிய தினம். கைமேல் நல்ல காசு பார்க்கக்கூடிய தினம். நல்ல வரவும் அதுக்கேற்ற செலவுகளும் உண்டு, அது வேறு விஷயம். ஆனால் வரவு இன்றைய தினம் சிறப்பாக அமையும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வருமானத்தை ஈட்டி கொடுக்கக்கூடிய நாளாகவும், பேச்சு சாதுரியத்தால் சில விஷயங்களை சாதிக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது.
மீனம். மீனத்தை சார்ந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கும். பெரிய பெரிய எண்ணங்கள் எல்லாம் இன்றைய தினம் தோன்றி அதை எப்படி செயல்படுத்துவதுன்னு மும்முரமாக அதில் கவனத்தை செலுத்தும் ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் பெரிய மற்றும் அந்நிய மனிதர்கள், அந்நிய மொழி பேசுபவர்கள், புதிதாக அறிமுகமாகின்ற அந்நிய ஆட்களால் இன்றைய தினம் சில லாபமோ உதவியோ உங்களுக்கு கிட்டும். அந்த மாதிரியான தினம் இன்றைய தினம். ரேவதி. ரேவதி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஏதேனும் ஒரு வகையில் ஹெல்த் ரிலேட்டடான தொந்தரவுகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இன்றைய தினத்தில் மிக அதிகமான அமைப்புகளில் உண்டு. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் படிப்புலையும் மந்தத்தன்மை ஏற்படும். குழந்தைகளை பார்த்துருந்துக்கணும். தேவையில்லாத நட்பு வட்டாரங்கள், பழக்க வழக்கங்களால் பசங்க டீவியேட் ஆகிறது கொஞ்சம் இன்றைக்கி கண்ட்ரோலில் வைக்கிறது பெற்றவங்களுடைய கடமை. ஆக ரேவதி நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் கவனிச்சிருந்தனும். குறிப்பாக ஹெல்த்தில் கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியது அவசியம். சரிங்களா நண்பர்களே? 27 நட்சத்திர நண்பர்களுக்குமான பலாபலன்கள் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.